ஏ வசந்தி! ஐயோ கடவுளே, இவ வேற என்ன கூப்பிடுறாளே, ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாளா? சமாளிப்போம். என்ன லட்சுமி அக்கா சொல்லுங்க, வீட்ல எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்குது. வசந்தி, ஆடு கோழி முட்டை எதையும் காணோம் வசந்தி, நீ எதையாவது பாத்தியா? எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு பாத்துக்க. என்னது உன் வீட்ல அதை காணோம் இதை காணோம்னா என்னது கேக்குற? போய் வேற எவ்வளையாவது கேளு. வசந்தி, எல்லார்ட்டையும் கேக்குற மாதிரி தான் உன்கிட்ட கேட்டேன், எதுக்கு இப்ப இவ்ளோ கோவப்படுற? அப்ப நீ தான் எடுத்திருக்க. உன் ஆடு கோழி எல்லாம் வந்து தோட்டத்தை மேயுதுங்க, செடியெல்லாம் சீட்டி கிடாசுங்க, அதுக்கே நான் உன்கிட்ட சண்டை வாங்கியிருக்கணும். சும்மா விடுறதால ஓவரா பண்ணிருக்கியா? அன்னைக்கே நான் கட்டி வச்சிருந்துருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும்.
என்ன எங்க சண்டை?
சின்ன பொண்ணு, நீ ஏன் சொல்லுது சின்ன பொண்ணு? அவங்க வீட்டுல ஆடு கோழி எல்லாம் காணாம சின்ன பொண்ணு, நான் தான் களவாண்டிருப்பேன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்களாம். இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லு? நானே அந்த பேய் கூட இல்லாத அவஸ்தைலாம் பட்டுன்னு இருக்கேன். இதை இவன் வந்து இந்த மாதிரி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஏக்கா ஏன்க்கா, அவ தான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியும்ல, அவளுக்கு நிற்க கூட நேரம் இல்லைக்கா, அவளை போய் ஏன்க்கா அப்படிலாம் சொல்லின்னு இருக்க?
ஐயோ, இந்த கிழவி வேற நம்மள பாக்குறாளே, கோத்து விட்டுருவாளோ, பேசாம வீட்டுக்கு ஓடி விடுவோம். இப்ப பாரு சின்ன பொண்ணு, இருந்து இங்க மல்லுக்கட்டெல்லாம் எனக்கு நேரம் இல்ல பாத்துக்க. அங்க போய் நான் பேய் என்னன்னு கவனிக்கணும், நான் வரேன். வசந்தி நில்லு, பதில் சொல்லிட்டு போ வசந்தி, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். லட்சுமி அக்கா, நேத்து நைட்டு. ஐயோ கடவுளே, இந்த கிழவி வேற ஏதோ சொல்ல வராளே, முன்னாடி நம்ம ஓடி விடுவோம். அம்மா ஓடாத. பாத்தே சின்ன பொண்ணு, இவ ஏதோ செய்யலாம், இவ எதுக்கு இப்படி ஓடுறவ?
அதான்க்கா நானும் பார்த்துன்னு இருக்கேன். வா போய் பார்ப்போம் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு. ஷியானா, என்ன முட்டை கிட்டேன்ற என்ன விஷயம்?
அதுவா, நானும் எங்க அம்மாவும் நைட்டு போய் முட்டை எடுத்தாங்க. என்ன முட்டை எடுத்தாந்தீங்களா? எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா தான் எடுத்துட்டு வந்தா. ஆடு கோழி முட்டை எல்லாம் எடுத்துட்டு வந்தா. எனக்கு முட்டை மட்டும்தான் கொடுத்தா. பாத்தியா சின்ன பொண்ணு, நான் அப்பே சொன்னல, அவதான் சின்ன பொண்ணு எடுத்திருக்கா எல்லாத்தையும்.
லட்சு கூல், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
என்னடி கூலு, என்ன கூலு? நீ அவளோட கூட்டாளி தானே? ரெண்டு பேரும் பிளான் போட்டு தான் திருடுனீங்களா? ஆளுக்கு பாதி பங்கு வச்சுக்கினீங்களோ? அடி பாவி மொவல, அப்ப நைட்டு அதுக்கு தான் பதுங்கி பதுங்கி போனாளா? நான் கேட்டதுக்கு 20 பவுன் கம்மல காணோம்னு சொல்லிப்புட்டா.
என்ன அப்ப அவதான் களவான் இருக்காளா? நான் கூட சும்மா தான் சொல்றீங்களோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவளை.
சின்ன பொண்ணு, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது சின்ன பொண்ணு. நான் போய் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன் பாத்துக்கோ. ஒரு ஒரு ஆடும் 8000 10,000 போகும் சின்ன பொண்ணு, அது திருப்பி கொடுப்பாளா அவ?
ஏக்கா நீ அவசரப்படாத, இருக்கா, நான் என்னன்னு கண்டுன்னு வரேன்.
சின்ன பொண்ணு, நீ காசு கொடுக்குறியா? நான் இங்கே இருக்கேன். இல்ல போலீஸ் ஸ்டேஷன் தான் போவோம் பாத்துக்க. நான் போய் அவ புருஷன் கிட்ட சொல்றேன். மொத பழகிட்டமே என்ற காரணத்துக்காக விட்டு அவ ஓவரா போயின்னு இருக்கா. ஆயா, உங்க வீட்ல இன்னும் முட்டை இருக்கா? என் முட்டை அந்த மஞ்ச முடி புடுங்கிட்டு ஓடிட்டான். ஏமா போமா, மனுஷன் என்ன நிலையில இருக்கான்னு தெரியாம.
ஏன்னா இவ்வளோ நாள் உனக்காக தான் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோ. இன்னைக்கு உங்க அம்மாவை சும்மாவே விட மாட்டான், செத்தான் இன்னைக்கு.
அம்மாவை அடிக்க போறாவ, ஜாலி. கடவுளே, இவளுங்க வேலை வந்துருவாளுங்களோ? அவளுங்க வர்றதுக்குள்ள நம்ம சத்தம் காட்டாம ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும். ஏ வசந்தி, எங்க இருக்க வசந்தி? மரியாதையா வெளியே வா சொல்லிட்டேன். நீ இன்னைக்கு வரலனா நான் விடவே மாட்டேன் உன்னை. நீ வர வரைக்கும் இங்க தான் இருப்பேன்.
நாலுமுடி, நீ இங்கதான் இருக்கேன்னு தெரியும், மரியாதையா வந்துரு.
வசந்தி, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, யாருன்னு போய் பாரு வசந்தி. வசந்தி, வசந்தி, எங்கதான் இவ போய் தொலைவாரோ தெரியல. இவளை என் தலையில கட்டி வச்சுட்டு ஒரே ரோதனையா இருக்கு எனக்கு. வாங்க லட்சுமி அக்கா, அவ இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தா, எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியலையே. என்ன விஷயம்க்கா?
கடவுளே, இங்க வரைக்கும் வந்துட்டாவளே. இந்த ஆளு கேட்டா நம்மள வேற சமட்டி சமட்டி அடிப்பானே. இப்ப என்ன பண்றது கடவுளே? என்ன பண்ணாலும் உன் பொண்டாட்டி என்ன பண்ணா நான் கேக்குறேன். நீ உன் முகத்துக்காக தான் இவ்வளவு நாள் சும்மா போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கா தெரியுமா? என் வீட்டு ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் களவாண்டிட்டு வந்திருக்கா. அவளை என்ன பண்ணலாம் சொல்லு? ஓ மூஞ்சுக்காக தான் இங்க வந்திருக்கா. இல்ல எப்பயோ போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் பாத்துக்க.
அக்கா, என்னக்கா சொல்றீங்க?
ஆமா ராஜா, உன் மூஞ்சுக்காக தான் பாக்குறேன். நேத்து நைட்டு வந்து அந்த ஆட்டுக்கொட்டையில இருக்க ஆடை திருடி இருக்கா. எப்ப நான் தூங்குவேன்னு பார்த்து நிருந்து வந்திருக்கா. கோழி திருடி இருக்கா. முட்டையெல்லாம் எவ்வளவு திருடுவாளாப்பா? அவைய வச்ச முட்டைய அத்தை கூட அவ திருடின்னு வந்திருக்கா. சந்தேகமா இருந்தா உன் பொண்ணை கூட்டி கேளு.
சியானா, சியானா எங்க வா.
அப்பா, அம்மாவை என்ன அடிக்கலையா?
வாய மூடு சியானா. நேத்து நைட்டு எங்க போனீங்க?
அப்பா, அம்மா எங்கேயோ போனாவப்பா. நானே லைட்டு பூச்சி பிடிக்க போயிட்டேன். அம்மா என்னை விட்டுட்டு வந்துட்டாவ. நானே தான் வந்தேன் வீட்டுக்கு. அப்புறம் அம்மா ஆடு கோழிலாம் வச்சிருந்தாவ. எனக்கு முட்டை மட்டும்தான் தந்தாவ.
அவள
அண்ணே, நீங்க வாயால சொன்னாலாம் அவ கேட்க மாட்டானே. அவளுக்கு நாலு சாத்து சாத்துங்க, வீட்டோட கட்டி போடுங்க அவளை. அப்பதான் அவ திருந்தி தொலைவா. இப்ப பாத்தீங்களா எது வரைக்கும் கொண்டு வந்திருக்கா?
ஏன் வசந்தி எங்க இருக்க? வெளியே வரியா இல்லையா?
என்னங்க, என்ன விஷயம்? லட்சுமி அக்கா, நீங்க எப்ப வந்தீங்க? ஏன் சும்மா நடிக்காதம்மா.
நான் எல்லாத்தையும் உன் புருஷன்கிட்ட சொல்லிட்டேன். ஏங்க அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, வேணும்னே சொல்றாவ.
உன்னை எத்தனை தடி அடிச்சு போட்டாலும் திருந்த மாட்டுற. இதுக்கு மேல என்னதான் உன்னை பண்ணி தொலைகிறதோ எனக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ அம்மா, என்ன அடிச்சு கொலை பண்ண பாக்குறானே, யாராச்சும் வாங்களே, ஓடியாங்களே.
செத்து தொலை. நீ இல்லாமலே நான் என் புள்ளைய வளர்த்துக்கிறேன். இப்படி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தொல்லைய கூட்டின்னு வரியே நீ.
அம்மா, நான் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. டேய் நெட்டக்காலா, என்ன நடந்தது தெரியாம என்ன போட்டு அடிக்காதடா.
ஏக்கா, இவ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டா. நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுங்க, 10 நாள் இருந்துட்டு வரட்டும், அப்பதான் இவளா திருந்துவா.
ஏங்க நான் சொல்றத கேளுங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க. ஏங்க நான் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
சே, காலை விடு. நீ பண்றதையும் பண்ணிட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவ, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஏக்கா, நீங்க இவளை கூட்டு போங்க.
ஐயோ கடவுளே, நான் சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்களே, நம்ப மாட்டாங்களே. அந்த பேய் தான் என்கிட்ட கேட்டுச்சு, அதனால தான் நான் போய் எடுத்துட்டு வந்தேன்.
ஏக்கா, என்னக்கா இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க? இவளை புடிச்சி ஈத்துட்டு போங்க.
ஏங்க நீங்களாவது என்ன நம்புங்க. என்னங்க இப்படி பேசுறிய? நான் போய் திருடுவேனா? எல்லாத்துக்கும் அந்த பேய் தாங்க காரணம். சொன்னா நம்ப மாட்டீங்க. இவ்வளோ நடந்த பின்னாடியும் நான் உயிரோட இருக்கணுமா? இந்த பழிய ஏத்துக்கின்னு மாட்டேன், நான் போய் செத்து போறேன். நீங்களா சந்தோஷமா இருங்க. நான் சொல்றதை யாரும் நம்ப மாட்டீங்கல்ல. என்னப்பா இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா?
எல்லாம் நடிப்புக்கா, நீங்க ஒன்னும் நம்பாதீங்க. எத்தனை வாட்டி பார்த்திருக்கேன் நானு. ஏ வசந்தி, இல்லாத நடிப்பெல்லாம் பண்ணி இதுல இருந்து தப்பிக்கலான்னு பாக்குறியா? மரியாதையா வெளியே வா சொல்லிவிட்டேன்.
தம்பி எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, ஏதாச்சும் பண்ணிக்க போறா, என்னாச்சுன்னு பாருப்பா.
ஏக்கா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதுக்கா, நல்ல நடிப்புக்காரிக்கா அவ. யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடிக்கணும்னு கரெக்டா தெரியும்க்கா அவளுக்கு.
வசந்தி வெளியே வா. வசந்தி கதவை தொற.
நாலு முடி நடிக்காத, நாலு முடி கதவை தர.
வசந்தி கதவை தொற. என்னாச்சுன்னு சத்தம் கேட்டு வந்தேன். என்னாச்சு அன்னைக்கு என்னாச்சுன்னு?
தம்பி இங்க ஒரு பிரச்சனை ஆகி போச்சுப்பா. வசந்தி உள்ள போய் கதவை சாத்தின்னு திறக்க மாட்றாப்பா. கடவுளே, இது ஒன்னே போதுமே நம்மள மாட்டி விடுறதுக்கு. ச்சே. சியானா தள்ளிப்படு, சியானா தள்ளிப்படுன்னு சொன்னவன. எம்மா யாரோ உன்னைய கூட்டுனே இருக்காவம்மா, கதவை திறக்கட்டா? சியானா சத்தம் காட்டாம படு சொல்லிட்டேன். ஏமா கதவை திறக்க மாட்ற? ஒளிச்சா விளையாடுறிவ? ஆமா ஒளிச்சுதான் விளையாடுறாவ. வாயை மூடிட்டு கம்முன்னு படு. அம்மா நானும் வரட்டா? சியானா வாயை மூடு சியானா, கம்முன்னு படுன்னு சொன்னேன். ஒரு கூறு இல்ல, வந்ததும் சரியில்லை, வாய்க்கப்பட்டதும் சரியில்லை. அம்மா எப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்காளே, என்ன ஏதுன்னா கேக்குறா. ஒளிச்சு விளையாடுறாவளாம், வாராளாமே இவளும் அம்மா நான் போட்டா. சியானா வாய மூடு. அம்மா நான் தூங்கி எழும்பிட்டேன்ல, விளையாட போறேம்மா. வெளிய போறலம்மா, வெளிய போனா விடுமா. அம்மா கொட்டாத. அம்மா தாயெல்லாம் இப்படி பண்ண மாட்டாவல்லம்மா. ஆமாடி பண்ண மாட்டாங்கண்ணா, தாய் இல்ல பேய்.
அப்ப நான் யாரு?
கடவுளே, என்ன இது எனக்கு வந்த சோதனை? பேயக்கா பேயக்கா பேயக்கா, நீங்க என்னக்கா பண்றீங்க இங்க?
குழந்தைய எதுக்குடி அடிச்ச?
அக்கா அக்கா நான் அடிக்கலக்கா. சேனா சொல்லு சேனா, விளையாடிட்டு இருந்தாங்க. இல்லம்மா அடிச்சாவ. என்னது அம்மாவா? ஏக்கா ஏக்கா விட்டுருக்கா, ஏக்கா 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 ஏக்கா, ஏன்க்கா இப்படி பறக்க வைக்கிற?
உன்ன
விடுக்கா விடுக்கா. ஏம்மா யாரா காப்பாத்துங்க. ஆ ஓ அம்மா, ஏ சியானா ஏ வந்தேன்.
நான் இருக்கக்குள்ளேயே புள்ளைய மிரட்டுறியா உனா?
அடி பாவி மமளே சியானா, உன்ன என்னடி பேய் சீக்கிரமா விட்டு போயிடுச்சுன்னு அழுவுறியா உன்ன?
ஏய்
ஐயோ ஒன்னும் இல்லக்கா, சும்மாக்கா சும்மா.
வசந்தி கதவை தொற.
வசந்தி கதவை திறங்க.
வசந்தி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வசந்தி, வெளியே வா வசந்தி.
வசந்தி,
ஏங்க என்னாச்சு?
அது வந்து உமா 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 நீ இங்க என்ன பண்ற? உமா உமா நீ எப்போ வந்த? உமா உமா ஒன்னும் இல்லையே ஒன்னும் இல்லையே, வா வீட்டுக்கு போவோம்.
ஏங்க என்னாச்சு? ஏன் தட்டுறீவ? அக்காக்கு என்னங்க? செல்வா வந்துட்டியா செல்வா? உன் பொண்டாட்டி பண்ணி வச்சுக்கிற வேலைய பாத்தியா? என்ன போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டா செல்வா, பறக்க விட்டுலாம் அடிக்கிறா செல்வா.
மதினி மதினி அது வந்து மதினி.
செல்வா நான் திருடல செல்வா, அந்த பேய் தான் செல்வா திருடின்னு வர சொல்லுச்சு. என்னை பத்தி உனக்கு தெரியும்ல செல்வா. அக்கா என்னாச்சுக்கா? யாரு? உமாவா? உமா நீயா? ஐயோ கடவுளே, இனிமே என்னால உன் கூட மல்லு கட்ட முடியாதுடா சாமி, ஆள விடுங்க. என்னாச்சுக்கா? ஐயோ அம்மா, பேய் பேய் பேய், என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க, கடவுளே என்னை கொல்ல பாக்குறாங்க, பேய் பேய்.
வசந்தி ஓடாத, நில்லு, பாத்துக்கலாம்.
போயா நீயும் உன் குடும்பமும், ஆள விடுடா சாமி. என்ன ராணி அக்கா கிளம்பிட்டீங்களா? ஆ தோ கிளம்பிட்டே இருக்க வசந்தி. மத்தவங்களாம் கிளம்பிட்டாவளா? அக்கா எல்லாம் கிளம்பிட்டாங்க அக்கா, சீக்கிரமா வாங்க, அப்புறம் ட்ரெயின் விட்டுட்டா ரொம்ப கஷ்டமா போயிடும் பாத்துக்கோங்க. ஐயோ கடவுளே, இந்த சுபீனே, உனக்கு தெரியாது, அவங்க தான் சியானாவோட அம்மா. சோபியோட ஃப்ரெண்ட் இருக்கால சியானா, அவங்க அம்மா. நாங்களாம் ட்ரெயின்ல டூர் போறோம். உன்னை கேட்டா நீ தான் வரலன்னு சொல்லிட்டல்ல. கடவுளே, இது தெரியாம போச்சு. எப்படியாவது போகணுமே. ஏம்மா, என்னம்மா சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் போறியா? அப்பாவும் வரலையா? உங்க ரெண்டு பேரும் நான் எப்படிம்மா தனியா விடுவேன்? சரி விடுங்க, எனக்கு நிறைய டோர்னமெண்ட்லாம் இருக்குதான், எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக வரேன். எப்படி நடிக்கிறான் பாருமா. சியானா வரான்னோனே ஒரு நடிப்பு நடிக்கிறாமா இவன். நீ ஒண்ணும் வர தேவையில்ல, நாங்க பாத்துக்குவோம். ஏம்மா சோபி, அண்ணன் உன் கூட வரக்கூடாதா? இந்த பாரு, எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி நடிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி என் மானத்தை வாங்காத, மரியாதையா ஓடி இப்படி சொல்லிவிட்டேன். இல்ல ஒரே சமுட்டு தான் பாத்துக்க. பாத்தியாம்மா, நீ இருக்கக்குள்ளே அவ என்ன சமுட்டுவேன்னு சொல்றா. ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி பாதுகாக்கணும்னு நினைக்கிறது தப்பாமா? உன்ன
ஏ சோபி, கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? விட்டு அவனை கொன்னுடுவ போல. இறக்குடி கால கீழே.
எம்மா, அவன் நல்லா நடிக்கிறாமா, அவனை நம்பாதே நான் சொல்லிவிட்டேன்.
ஏய் வாய மூடடி, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அவன் இந்த டூருக்கு வருவான்.
ஏ பள்ளி, உனக்கு இருக்குடி. எம்மா, நான் சமுட்டவே இல்லம்மா, சும்மா தொட்டேன். பின்னாடி பாருமா அவன் ஆடுறத. எம்மா, வலி உயிர் போதே, நான் என்ன பண்ணுவேன்? நல்லது செய்யணும்னு நினைச்சது ஒரு குத்தமா?
சும்மா போடி உள்ள, என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வை போ. என்ன செல்வா, ட்ரெயின் வந்துருச்சு, இன்னும் யாரையும் காணுமே.
ஆ அக்கா, மதுரை கூட்டு வரேன்னு சொன்னாவக்கா.
என்னன்னே அவளை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே? நீங்களே கையோட கூட்டு வர வேண்டியதானே? எங்க நியாயம் பேசிட்டு திரியறாளோ தெரியல. ட்ரெயிலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு.
ஐயோ, அந்த கதையை ஏமா கேக்குற? அப்ப வீடு தங்கினா தானே நான் எங்க இருக்கான்னு பார்த்து கூட்டுன்னு வர்றதுக்கு. ஊடு ஊடு ஊடா நியாயம் பேசின்னு திரியறா, என்னத்த பண்றது போ.
ஹலோ, சொல்லுங்க. இல்லைங்க இல்லைங்க, கொஞ்சம் பிசினஸ் விஷயமா நான் வெளியூர் போறேன். ஆ ஆ போயிட்டு வந்து பார்க்கலாமே. ஆ ஆ சரி வச்சிடுறேன். ஆ கடவுளே, இப்படியாவது இந்த பெட்டி ஃபுல்லா தங்கமும் வைரமும் போட்டு ரொப்பியாந்துன்னு பார்த்துக்க.
ஏ சியானா, சீக்கிரமா வா. ட்ரெயின் போயிடுச்சுன்னா உங்க அப்பா இறங்கிட்டா யாரு பதில் சொல்றது? அம்மா, நம்ம எங்க போறோம்? ஏ இடி உழுவா, எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு எங்க போறோம்னு கேட்க கூடாதுன்னு? வாயை மூடிட்டு வா சும்மா.
என்ன மதினி இவ்வளவு நேரம் ஆக்கிட்டீங்க? சீக்கிரம் வாங்க, ட்ரெயின் புறப்பட்டுற போது. டிக்கெட்லாம் எடுத்துட்டீங்கல்ல?
ஐயோ கடவுளே, டிக்கெட்டா? ஐயோ வர அவசரத்துல அது வேற எடுக்கலையே. இப்ப சொன்னா இவன் வேற திட்டுவான். டிக்கெட் தானே செல்வா, அதெல்லாம் நான் எப்பயோ எடுத்துட்டேனே. வாங்க போவோம். நம்ம பார்க்காத ட்ரெயினா என்ன வெளியே இழுத்து கடாசிரவா போறாங்க? நம்ம கைவசம் தான் ஒரு பேய் இருக்கே, எவன் வந்தாலும் பாத்துருவோம்.
என்ன நாலு முடி உன் மூஞ்சே சரியில்லையே, ஏதா களவாணி தடம் பண்ணுறியா என்ன?
நீ வேற சும்மா வடிச்சுன்னு போனு, நம்ம எதுக்கு போறோம்னு எனக்கு தெரியாதா என்ன? கொஞ்சம் நானா கேட்டேன், குறைய பிச்சு கொட்டுது, நீ அழகிய ரோசு, ஜஸ்ட் ஆரஞ்சு பீஸ். ஐயோ கடவுளே, அவங்க அம்மா வேற இருக்காங்களே, பாத்துருப்பாங்களோ? நைஸா அப்படியே போயிருவோம்.
எல்லாரும் வாங்க, சட்டு புட்டுன்னு போய் ட்ரெயின்ல இடத்த பிடிப்போம்.
நம்ம மெல்லமா சியானா பின்னாடியே போவோம், அப்பதான் அவளுக்கு பக்கத்துலயே இறங்கி இருக்கும். டேய் ஊதா மண்டை, என்னது அத்தையா? அத்தை நொத்த என்ன பல்லெல்லாம் பேத்து கையில கொடுத்துருவோம் பாத்துக்க. சியானா இருக்க பக்கம் கூட நீ போக கூடாது. ஆண்டி அது இல்ல ஆண்டி, சியானா தனியா இருக்கா, நானும் சோபியும் வந்திருக்கோம், விளையாட ஆள் இருக்காது. என்ன ஆண்டி அப்படி சொன்ன? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. உன்னை யார் இப்ப கூப்பிட்டாங்க? ஐயோ, இதுக்கு பேசாம நம்ம பள்ளிக்கூடத்துக்கே போயிருக்கலாம் போலயே, அங்கேயாச்சும் மீனா இருப்பா. சோபி
கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா.
என்ன என்ன சும்மா? அது வந்து அது ஒண்ணும் இல்ல ஆண்டி, கனியும் மயிலும் வந்திருக்காவ, அதான் அவர்களுக்கு வழி தெரியாது, கூட்டிட்டு போலான்னு. அதுக்கு தான் நாங்க இருக்கோம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
பண்ணுது ட்ரெயின் போக்குள்ள பேய் வந்து தள்ளி விட்டுறா பாத்துக்க.
ஏன் நாலு முடி, உன்னை ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணதானே சொன்னேன், என்னத்த பண்ணி தொலைச்ச? இங்க வந்து பார்த்தா ஒரு சீட்டு கூட இல்ல.
அந்த சின்ன பொண்ணு, நான் புக் பண்ண சின்ன பொண்ணு, எனக்கு தெரியாதா புக் பண்ண எனக்கு? இது 7 நம்பர் பொட்டி தானே இது?
ஐயோ என்னம்மா சொல்லுற, இது 7 நம்பர் பொட்டிலேயே 10ஆம் நம்பர் பொட்டியாச்சே.
ஆ பாத்தியா, நீங்க பொட்டி மாதிரி ஏறிப்புட்டு என்னையா ஏசுறீவ? அடுத்த ரயில்வே ஸ்டேஷன்ல பொட்டி மாதிரி ஏறிப்போ, அங்க கரெக்டா இருக்கும்.
ஆமா சின்ன பொண்ணு, அப்படிதான் பண்ணுவோம். அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி வேற பொட்டியில ஏறிப்போம்.
ஐயோ கடவுளே, இந்த சின்ன பொண்ணு வேற மறைச்சினே இருக்காளே. அடுத்த ஸ்டேஷன்ல நான் என்ன பண்ண போறேனோ தெரியலையே. பாத்தியா சின்ன பொண்ணு, நான் தான் சொன்னேன்ல இந்த இடம் எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு பாத்தியா?
அதெல்லாம் இருக்கட்டும், இதுல என்ன ஏசிலாம் இருக்கு? ஏசி கோச்சு போலயே.
அது வந்து அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, எம்பிட்டு தூரம் போக வேண்டியது இருக்கு. அதனாலதான் சின்ன பொண்ணு படுத்துலாம் போவோம்ல, வசதியா ஏசி கோச்சா புக் பண்ண. அடிக்கிற வெயில்ல அப்பதான் தாங்க முடியும் நம்மளால. அம்மா சூப்பரா இருக்குமா. மக்களே, சோபி, சியானா எங்கம்மா?
சியானா கனி சோபிலாம் எங்க அண்ணன் கூட இருக்காவ, வேற பொட்டியில இருக்காவ.
என்னது, உங்க அண்ணன் கூட இருக்காவளா? சொல்லி தானே கூப்பிட்டு வந்த அந்த பையனை இன்னைக்கு.
வசந்தி என்னம்மா என்னாச்சு?
கடவுளே, எப்படியாவது இந்த புதையல் எடுக்கிற வரைக்கும் யாரு கூட சண்டை வரக்கூடாது பாத்துக்க. அது ஒண்ணும் இல்லக்கா, அந்த பையன் எல்லா புள்ளையும் நல்லா பார்த்துப்பான்ல, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் தங்கச்சியை மட்டும் இங்க அனுப்பி விட்டுக்கிறான்.
அது ஒன்றும் இல்லை வசந்தி, 24 மணி நேரம் ரெண்டும் அடிச்சு சாவுதுங்க. அதால தான் நான் சோபியை கையோடவே வச்சுன்னு திரியிறேன்.
அப்படியாக்கா, சரிக்கா. ஆ சரிக்கா, நான் போய் சியானா என்ன பண்றான்னு பார்த்துன்னு வரேன். ஆன்ட்டி நானும் வரட்டா? வேணா சுபி, இங்கே இரு, நான் போய் கூட்டியாரேன். ஆ சரி. ஆ இந்த கம்பார்ட்மெண்ட் தான் நல்லா இருக்கு. நல்லா ஏசிலாம் போட்டு யாருமே இல்ல உள்ள. இதுல ஏறி போய் வசதியா படுத்துக்க வேண்டியதுதான். நச நசேன்னு அங்கே இங்கே நம்ம படுக்க முடியும். ஏமா எங்கம்மா போற? என்ன பார்த்தா தெரியலையா? ட்ரெயினுக்கு தான் போறேன். ஐயோ அம்மா, அது இல்லம்மா, இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏமா போற? இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள யாரும் போக கூடாதுமா. நிறைய போக கூடாதா? நான் எதுக்கு போக கூடாது? நான் போவேன். ஐயோ அது இல்லம்மா, உனக்கு விஷயமே தெரிய மாட்டுது. இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள பேய் இருக்குமா, அதனால தான் யாரும் இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போறதில்ல. ஏன் இத்தனை வருஷமா இருக்கோம், நாங்க கூட போனது இல்லம்மா. என்னதே பேய் இருக்கா? நாங்களே கூட ஒரு பேயை தான் வச்சுன்னு சுத்துறோம், எல்லாம் எங்களுக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு போ. ச்சே, நல்லதுக்கு காலமே இல்ல, ஏதோ பண்ணு போ. வேணும்னே எப்படி பொறாமப்படுறா பாரு. ச்சே.
ஐயோ, எவ்வளவு பெருசா இருக்கு இடம், யாருமே இல்ல. ஐயோ, எம்பட்டு ஃபேன் இருக்கு. இதுல ரெண்டு ஃபேனை கட்டிட்டு போய் வீட்ல போட்டுடணும். அவ வேணும்னு தான் நம்மள இப்படி சொல்லியிருக்கா பாத்துக்க. இங்க யாரும் இல்ல, நம்ம இஷ்டத்துக்கு ஜாலியா இருக்கலாம்.
ஏங்க?
சொல்லுங்க, யாருங்க நீங்க?
என்னங்க ஊருக்கு புதுசா?
என்ன இவள நம்ம இப்பதானே பார்த்தோம், அதுக்குள்ள வந்து ஊருக்கு புதுசான்னு கேக்குறா. இவளும் நம்மள விரட்டி விட்டுட்டு ஒண்டியா உட்காந்துக்கலான்னு பாக்குறாளோ? ஆமாங்க ஆமா, ஊருக்கு புதுசுதான், ஒரு வேலையா போயிட்டு இருக்கோங்க. நீங்க?
ஆமாங்க, நாங்கள் டெய்லி இந்த ட்ரெயினில் போயிட்டு போயிட்டு தாங்க வருவோம். யாருமே இல்லையா, நீங்கள் மட்டும் தான் இருந்தீங்களா? அதாங்க சும்மா பேசலான்னு வந்தேன்.
அப்படியா, சரிங்க சரிங்க. எம்மா, அவ புருஷன் வேற இப்படி பாக்குறான், பார்க்கவே பயமா தான் இருக்கு. பேசாம நம்ம திரும்பியே உட்காந்துப்போம். நான் வரக்குள்ள இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஒரு பழம் விக்கிறவன் என்னை ஏறவே விடலைங்க. இதுல பேய் இருக்கு அது இருக்குன்னு சொல்றாங்க. அப்பயே நான் கேட்கலையே, அவ சொல்றது எதையும் நான் நம்பலங்க. <laughs> நான் பார்க்காத பேயா, எந்த பேயா இருந்தாலும் நான் அடக்கிடுவேங்க. எனக்கு பேய் ஓட்ட தான் தெரியுங்க.
என்ன சொன்ன? பேய் ஓட்டுவியா?
ஆமா ஓட்டுவேன்.
எவ்வளோ பெரிய பேயா இருந்தாலும் ஓட்டுவியா?
ஓட்டுவேன்.
அப்ப ஓட்டுவ.
ஆமா ஓட்டிடுவேன்.
ஏங்க கேட்டிங்களா? பேய் ஓட்டுறவங்களாம்.
அதான் கேட்டுன்னு இருக்கேன் நானும்.
என்ன பேயினா பயம் இல்லைன்னு சொன்ன, இப்ப என்ன சொல்லுற?
ஐயோ, அம்மா, பேய்! காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராச்சும் வாங்க, காப்பாத்துங்க.